நாடாளுமன்றத்தில் புதிய வருமான வரி சட்ட முன்வரைவை இன்று தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதானியின் சூரியசக்தி மின் உற்பத்தி பூங்காவுக்காக பாகிஸ்தான் எல்லை வீதிகளில் நடுவண் அரசு மாற்றம் செய்ததாக எதிர்க்கட்சிகள் புகார். பிரான்ஸ் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு அமெரிக்கா சென்றடைந்தார் பிரதமர் மோடி. அதிபர் டிரம்பை இன்று சந்திக்க திட்டம். தங்கம் விலையில் பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற அதிமுக கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பெயரை கூறாமல் செங்கோட்டையன் தவிர்த்ததால் சர்ச்சை. இஸ்ரோ அறிவியலாளர் வீரமுத்துவேல் உட்பட நான்கு பேரை தமிழ்நாடு உயர்கல்வி மன்ற உறுப்பினர்களாக அறிவித்தது தமிழக அரசு. பெண் காவலர் அளித்த பாலியல் புகாரை அடுத்து சென்னை போக்குவரத்து காவல் இணை ஆணையர் மகேஷ்குமார் பணியிடை நீக்கம். மதுரையில் அலங்கார வளைவை இடித்தபோது எந்திர ஊர்தி மீது வளைவு இடிந்து விழுந்ததில் ஓட்டுநர் உயிரிழப்பு. பந்திப்பூர் வனப்பகுதியில் சாலையில் நின்றிருந்த யானையை சீண்டிய நபருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் தண்டம் விதித்தது கர்நாடக வனத்துறை. சென்னையில் அதிகாலையில் நிலவிய பனிமூட்டம் காரணமாக காலை எட்டு முப்பது மணி வரை வானூர்திகள் தாமதமாக இயக்கம்.